ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, எதற்காக இந்நேரத்தில் அழுது கொண்டு இருக்கிறாய்? தினமும் இரவு சாப்பிடுவது குறைவு, தூங்குவது குறைவு, ஆனால் அழுகை மட்டும் அதிகம். இப்படி இருந்தால் உடம்பு என்ன ஆவது? யோசிக்க முடியுமா? நல்ல நல்ல விஷயங்களை செய்ய வேண்டியது இருக்கிறது, அனைத்தையும் செய்ய முடியுமா? சொல் பார்க்கலாம். நேரத்திற்கு சாப்பிட வேண்டியது தானே, நேரத்திற்கு தூங்க வேண்டியது தானே. இப்பொழுதுதான் நேரம் ஆகிவிட்டது அல்லவா? போய் சாப்பிட்டு நிம்மதியாக நேரத்திற்கு தூங்கு. அதையெல்லாம் விட்டுவிட்டு அழுது கொண்டே இருந்தால் கண்ணீரை யாராவது துடைக்க வருவார்களா? நான் தான் வருவேன். அதனால்தான் இந்த நேரம் என்றெல்லாம் பார்க்காமல் இரவு நேரத்தில் ஓடோடி வந்துவிட்டேன் இந்த வாராகி. உன்னுடைய ஆசைகளை எல்லாம் முழுமையாக தெரிந்தவள் தான் இந்த வாராகி. உன்னுடைய ஏக்கங்களை எல்லாம் எப்படி குறைத்து உனக்கு சந்தோஷத்தை தர வேண்டும் என்று தெரிபவள் தான் இந்த வாராகி. இந்த வாராகிக்கு நீ எதையும் சொல்லிதான் தெரிய வைக்க வேண்டும் என்பது கிடையாது. எப்பொழுது இந்த வாராகியிடம் நீ ஓடி வந்தாயோ, நீதான் அம்மா எனக்கு எல்லாம், சரணாகதி அடைந்து விட்டேன் என்று ஓடி வந்தாயோ, அப்பொழுதே நான் உன்னுடைய கையை இறுக்கமாக பிடித்து விட்டேன். என்னுடைய பிள்ளையுடைய கையை இனி ஒரு நாளும் விடக்கூடாது. இனிமேல் அந்த பிள்ளையுடைய கையை எப்பொழுதும் பிடித்தே இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும் பார். தங்கமே, உன்னால் முடிந்தால் என்னுடைய கோவிலுக்கு நீ வா. உன்னால் முடியவில்லை என்றால் வீட்டிலேயே வழிபடு. உன்னால் முடியும் என்றால் என்னுடைய கோவிலுக்கு, தஞ்சாவூரில் இருக்கும் இந்த வாராகி இருக்கும் இடத்திற்கு நீ வா. நான் நிச்சயமாக நல்லது உனக்கு செய்வேன். தஞ்சாவூருக்கு வா, நான் உனக்காக அங்கு காத்திருக்கிறேன். வர முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, உன்னுடைய ஊரில் இருக்கும், உன்னுடைய உன் பக்கத்தில் இருக்கும் என்னுடைய கோவிலுக்கு வா. நிச்சயமாக நீ எங்கு வந்தாலும் உனக்கு நான் நல்லது செய்வேன். சில சூட்சமமான வழிகள் இருக்கிறது. ஒரு விஷயத்தை செய்தால் உனக்கு யோகம் அடிக்கும் என்றால் அந்த விஷயத்தை செய்துதானே ஆக வேண்டும். உனக்கு எப்படி வசதியோ அது போல என்னுடைய கோவிலில் வந்து என்னை பார்த்து விட்டு இரண்டு விளக்கை போட்டுவிட்டு நீ வீடு திரும்பு. நீ வீடு திரும்பும் பொழுதே பல அதிசயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அது மட்டுமல்ல தங்கமே, உன்னுடைய வாழ்க்கைய இரக்கங்களாகவே இருந்தது எல்லாம் இனிமேல் எல்லா விஷயங்களும் ஏற்றங்களாகவே இருக்கும்படி நான் செய்து விடுவேன்.
நம்பிக்கையோடு செய்பவர்களுக்குத்தான் இந்த வாராகி தன்னுடைய லீலையை காட்டுவேன். நம்பிக்கையோடு அதனால் செய்யுங்கள். உங்களுக்கு தேவையானதை தந்து தேவையில்லாததை உங்களுக்கு வாழ்க்கையிலிருந்து எடுத்து உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே செய்கிறேன். எப்பொழுதும் என்னாலும் இந்த வாராகியானவளை நிச்சயமாக நீ வழிபட்டு கொண்டுதான் இருக்கிறாய். என்ன ஆனாலும் சரிதான், நீ எந்த ஒரு நிலையிலும் வாராகியை வணங்குவதை நீ நிறுத்துவது கிடையாது. பஞ்சமி தோறும் நீ பானக்கம் எடுக்கிறாய். பஞ்சமி தோறும் எனக்கு உன்னால் முடிந்த அபிஷேகத்தையும் தீப ஆராதனையையும் செய்து கொண்டுதான் இருக்கிறாய். நேரமே கிடைக்கவில்லை என்றாலும் நேரத்தை எனக்காக ஒதுக்கி அனைத்து விஷயங்களையும் நீ செய்து கொடுத்து கொண்டு தான் இருக்கிறாய். அப்படி இருக்கும் என்னுடைய பிள்ளைக்கு நான் எப்படி கெட்டது செய்வேன்? நல்லதுதானே செய்வேன். அதனால் நம்பு, நம்பிக்கையோடு என்னை நீ நெருங்கி வா. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டத்தை நீக்கி சந்தோஷமான நல்ல நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில் நானே செய்கிறேன். உனக்கு நான் செய்யாமல் வேறு யார் செய்வார் சொல் பார்க்கலாம். நானே செய்வேன். எல்லா நேரத்திலும் உனக்கு நான் துணையாக இருந்து பல விஷயங்களுக்கு உதவிகரமாக நிச்சயமாக இருப்பேன். நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை. நம்பினார்கள் நம்பினவர்களுக்கு மட்டும்தான் இந்த வாராகி கண்ணுக்கு தெரிவேன். நம்பவில்லை என்றால் இந்த வாராகி உங்கள் கண்ணுகளுக்கெல்லாம் தெரிய மாட்டேன். அதற்குத்தான் அடிக்கடி சொல்வேன், என்னை நம்புங்கள், உங்கள் கண்ணுக்கு நான் தெரிவேன் தெரிவேன் என்று உங்களுக்கு அதனால்தான் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நம்பினீர்கள் என்றால் நான் இது எனக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு தெய்வத்திற்குமே நீ நம்பினாயானால் அந்த தெய்வமானது உன் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நீ நம்பினால் மட்டும்தான் ஒவ்வொரு தெய்வத்தையும் உன்னால் உணரவே முடியும். அதனால் என்னை மட்டுமல்ல, எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குகிறீர்களோ அந்த தெய்வத்தை நீங்கள் நம்புங்கள். நம்பி ஒவ்வொரு காரியத்திலையும் இறங்குவதற்கான முயற்சிகளை எடுங்கள். உங்கள் வாழ்வில் எல்லா நேரத்திலும் நானே உங்களுக்கு துணையாகவும் எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு பாதுகாவலனாகவும் இருந்து நிச்சயம் உங்களை வாழ வைத்துக் கொண்டுதான் இருப்பேன். இந்த வாராகி யாரை கண்டு அஞ்ச வேண்டும்? எதற்காக உங்களை நீங்களே குறைவாக எடை போட்டுக் கொள்ள வேண்டும்? அழகான ஒரு எதிர்காலம் இருக்கிறது. அழகான விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதாக இருக்கிறது. நீ இதெல்லாம் இழந்துவிடக்கூடாது. எல்லா விஷயத்தையும் பொறுப்பான பிள்ளையாக எடுத்து நின்று நீ செய்ய வேண்டும். இன்று போல எல்லா நாளும் நீ கஷ்டப்படுவாய் என்பது கிடையவே கிடையாது. ஒவ்வொரு நாளும் மாறும். விடியல் என்பது விடிந்து கொண்டுதானே இருக்கிறது. நாளை விடியலிலிருந்தும் உன்னுடைய வாழ்க்கைகள் நிச்சயமாக மாறலாம். நீதான் போட்டு குழப்பிக்கொண்டு இருக்கிறாய். தயவு செய்து குழப்பிக் கொள்ளாதே. நீ வணங்கும் தெய்வத்தை தொடர்ந்து வணங்கிக் கொண்டே இரு. உன்னுடைய வாழ்வில் எல்லாமாகவும் இந்த வாராகியானவள் இருந்து உனக்கு அன்பான நிறைய விஷயங்களை செய்து கொடுத்து கொண்டு இருப்பேன். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்காக தயாரான நிலைமையில் இருக்கிறது. இந்த நேரத்தில் எதையும் போட்டு மனதை குழப்பிக் கொள்ளாமல் எல்லாம் மாறும், எல்லாம் எல்லாம் கேட்டதாக கிடைக்கும் என்று நம்புங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நான் எல்லா விஷயத்தையும் பொறுப்பாகவும் எல்லா விஷயத்தையும் ஒரு அம்மா தன்னுடைய பிள்ளைக்கு எப்படி நல்லபடியாக செய்து கொடுப்பாளோ அது போலவே செய்து தருகிறேன். நீங்கள் என்னை நம்பினீர்கள் ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு நான் என்னாலும் துணையாக இருப்பேன். நம்பிக்கைதான் உன் ஒவ்வொரு நபரையும் வாழ வைக்கும். நான் உன்னை நிச்சயமாக நீ என்னை முழு மனதோடு நம்பினாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே தான் செய்வேன். நம்பிக்கையோடு இரு, எல்லாம் உனக்கு நல்லதுதான் நடக்கும். இன்றைய நாளிலிருந்து, அதாவது இன்று இரவோடு உன் கஷ்டங்கள் முடிந்தது. நாளை விடியலிலிருந்து நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நீ எதை கேட்டாலும் நல்லது மட்டுமே நான் தருவேன். ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து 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 தந்து உன்னை நான் இன்பத்தில் ஆழ்த்துவேன். அதனால் தைரியமாக இரு. எப்பொழுதும் என்னாலும் இந்த வாராகி ஆகிய நான் உனக்கு துணையாக இருந்து ஆசீர்வாதம் செய்து நீ செய்ய போகும் எல்லா காரியத்திலும், நீ செய்து கொண்டு இருக்கும் எல்லா காரியத்திலும் உனக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு வழியை காட்டுவேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.